இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் தமத்திருத்துவ திருவிழா நல்வாழ்த்துக்களை தருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தமத்திருத்துவம், மூவொரு கடவுள் என்பதைத்தான் தமத்திருத்துவம், ட்ரினிட்டி என்று நாம் அழைக்கின்றோம். ஒரே கடவுளை நம்புகிறேன், இதுதான் நமது நம்பிக்கை அறிக்கை. அனைத்து கிறிஸ்துவ சபைகளும் நம்புவது இதுதான், ஒரே கடவுளை நம்புகிறேன். ஒரே கடவுள், அவர் தந்தை, மகன், தூய ஆவி என்ற மூன்று ஆட்களாக இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை தான் இன்று விழாவாக நாம் கொண்டாடுகின்றோம். இது நமது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியானவர் மூவரும் ஒரே கடவுளாக இருக்கின்றார்கள். இது நமது நம்பிக்கை. இணைச்சட்டம் 6:4 அழகாக சொல்லுகிறது, இஸ்ராயலரே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். அதனால் இது நம்முடைய பழைய ஏற்பாட்டு எண்ணமும் நம்பிக்கையும் கூட. கடவுள் ஒரே கடவுள் என்பதாக இருக்கிறது. ஏசாயா 45:22 அழகாக சொல்லுகிறது, நானே ஆண்டவர், நானே இறைவன், நான் அல்லாமல் வேறு கடவுள் உங்களுக்கு இல்லை. ஆகவே கடவுள் ஒருவர் என்பதையும் நமது விசுவாச அறிக்கையாக பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்றோம். மார்க்கு 12:29 கடவுள் ஒருவரே ஆண்டவர் என்று நம் ஆண்டவர் அறிக்கையிடுகின்றார். கடவுள் ஒருவரே ஆண்டவர். ஆகவே இது நம்முடைய நம்பிக்கை, ஒரே கடவுள். அந்த ஒரே கடவுள்தான் தந்தை, மகன், தூய ஆவியாராக நம்மிடையே இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று முன்னால் சொல்வோம். இப்பொழுது அழகிய தமிழிலே தந்தை, மகன், தூய ஆவியாராக இருக்கின்றார். இவர் வாழும் கடவுள், வாழ்வோரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள். அவர் இன்றும் என்றும் எப்பொழுதும் இருக்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். அவருக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை.
ஒரே கடவுள், தந்தை, மகன், தூய ஆவியானவர், ஆல்பாவாக, ஒமேகாவாக, அகரமாக, நகரமாக, முதலுமாக, இறுதியுமாக, தொடக்கமாக, முடிவுமாக இருக்கிறார் என்பதுதான் இந்த மூவொரு கடவுளை பற்றி நமது விவிலியம் சொல்லித்தரக்கூடிய அருமையான முன்னுரை செய்தியாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த மூவரு கடவுள் ஒரே கடவுள், ஆனால் தந்தை, மகன், தூய ஆவியாராய் இருக்கிறார். என்னென்ன பணிகள் செய்கிறார்கள்? பிரித்து பார்க்கவே முடியாது. எல்லோரும் ஒன்றித்திருக்கின்றார்கள். அவர்கள் சமமான இறையியல் பண்பு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இவர் முதல், இவர் இடை, இவர் கடை என்று சொல்ல முடியாது. மூவரும் ஒரே கடவுளாக இருந்து நமக்கு அருளை, மீட்பை தந்து கொண்டிருக்கின்றார்கள், சமமாக இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அதுதான் நமது நம்பிக்கை. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா தொடக்க நூல் 1:2 பார்க்கின்றோம். நீர்த்திரளில் தூய ஆவியானவர் அசைவாடிக்கொண்டிருந்தார். படைப்பில் தந்தையோடு ஆவியானவர் இருந்தார். தந்தையிலே ஆண்டவர் இயேசு இருந்தார். ஆகவே படைப்பின் தொடக்கத்திலும் தந்தை, மகன், ஆவியானவர் இருந்தார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய மறை பொருள் செய்தியாக இருக்கிறது. தொடக்க நூல் 18:1-2 வாசித்தீர்கள் என்றால், மூன்று மனிதர்கள் ஆபிரகாமை சந்திக்க வருகின்றார்கள். அந்த மூவரையும் தந்தை, மகன், தூய ஆவியார் என்று கூட புரிந்து கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் நமது நம்பிக்கையாக இருக்கிறது. விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே இருக்கிறவராக இருக்கின்றவர் நானே, ஒரே கடவுள். இதைத்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பின்னால் அழகாக சொல்வார். யோவான் 2:28 இருக்கிறவர் நானே. அன்பானவர்களே, ஒரே கடவுள் இருக்கிறவர்.
அந்த ஒரே கடவுள் மூவொரு இறைவனாக இருக்கின்றார்கள். ஏசாயா 6:3 அழகாக சொல்கிறது, தூயவர் தூயவர் தூயவர். அன்பானவர்களே, அந்த மூவரையும் குறித்து காட்டும் விதத்தில்தான் தூயவர் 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 என்று மூன்று முறை அந்த மூவரு கடவுளை நாம் ஆராதிக்கின்றோம், தொழுகின்றோம். இது பழைய ஏற்பாட்டில் நாம் காணக்கூடிய ஒரு சில எண்ணங்கள். புதிய ஏற்பாட்டிலே பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயு 28:19 ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது சீடர்களை பணிக்கு தான் விண்ணகம் செல்வதற்கு முன் அனுப்பும் பொழுது அழகாக சொல்கிறார், தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே திருமுழுக்கு கொடுங்கள். ஒரே சர்வேஸ்வரன், ஒரே ஆண்டவர், ஒரே கடவுள் என்று நம்பக்கூடிய நமக்கு தந்தையாக, மகனாக, தூய ஆவியாராக இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் பெயரால் திருமுழுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு வலியுறுத்துகிறார். அதனால்தான் நாம் பிறக்கும் போதும் தந்தை, மகன், தூய ஆவியார் என்ற அந்த மூவரு கடவுளை ஆராதித்து நாம் பணி வாழ்வை, உயிர் வாழ்வை ஆரம்பிக்கின்றோம். இறக்கும் பொழுதும் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் தான் நாம் அவர்களை அடக்கமும் செய்கின்றோம். எல்லா ஜெபங்களையும் தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் தான் ஆரம்பிக்கின்றோம். நிறைவும் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் தான் நிறைவு செய்கின்றோம். அதுதான் நிறைவான ஜெபமாக இருக்கும். ஆண்டவர் இயேசு அழகாக யோவான் நற்செய்தியிலே சொல்வார், நானும் தந்தையும் ஒன்றே. தந்தை என்னுள்ளும் நான் தந்தையினுள்ளும் இருக்கிறேன் என்று சொல்வார். என்னை கண்டவர் தந்தையை கண்டவராக இருக்கின்றார். நான் தந்தையிடம் மன்றாடி உங்களுக்கு தூய ஆவியாரை அனுப்புவேன். அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி அழைத்துச் செல்வார். அன்பார்களை, தந்தை, மகன், தூய ஆவியார் பிரித்து பார்க்க முடியாது. இவர்கள் ஒரே கடவுள், ஆனால் மூவராக விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நானும் தந்தையும் ஒன்றே, தூய ஆவியானவர் இவர்களிலிருந்தான் புறப்படுகிறார் என்பது நமது விவிலியம் தரக்கூடிய நம்பிக்கை.
யோவான் 16:13 பார்த்தோம் என்றால், தூய ஆவியானவர் வரும் பொழுது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். யார் தூய ஆவியை உள்ளத்தில் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த நிறை உண்மையை புரிந்து கொள்ள முடியும். அழகாக சொல்லப்படும் அல்லவா, உடல், ஆன்மா, உயிர், இந்த மூன்றிலும் இணைந்திருக்கிறார்கள் தந்தை, மகன், தூய ஆவியார். இவர் இந்த படைப்பு வேலை செய்கிறார், இவர் இந்த மீட்பு வேலை செய்கிறார், இவர் இந்த ஆக்கப்பூர்வமான செயல் வேலைகளை செய்கிறார் என்று சொல்ல பிரித்து பார்க்க முடியாது. தந்தை, மகன், தூய ஆவியானவர் ஒன்றாய் இருக்கின்றார்கள். யோவான் 14:6 முதல் நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால், உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் மன்றாடுவேன். இந்த வார்த்தைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அன்பான சகோதர சகோதரிகளே, நம் உள்ளத்தில் வந்துவிட வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியானவர்கள் இணைந்து ஒரே கடவுளாக சரி சம நிலையிலிருந்து மீட்பை வழிநடத்துகின்றார்கள். தந்தையானவர் பழைய ஏற்பாட்டிலே அதிகமாக வெளிப்படுத்தப்பட்டார். ஆனால் தூய ஆவியானவரும் ஆண்டவரும் அவருக்குள் இருந்தார். தந்தைக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டன. யாவே என்று அழைத்தார்கள், எலோகிம் என்று அழைத்தார்கள், எல் சடாய் என்று அழைத்தார்கள். கடவுளுக்கு பல பெயர் இருந்தது. கடவுள், ஆண்டவர், இறைவன் என்பதெல்லாம் ஒரே அந்த கடவுளை சுட்டி காட்டக்கூடிய வார்த்தைகள் தான். ஆனால் தந்தையானவர் பழைய ஏற்பாட்டில் மக்களோடு பயணப்பட்டார், மக்களோடு இருந்தார், மக்களை வழிநடத்தினார். அவர்களுக்கு தன் பயணத்தின் போது அவர்களோடு இருந்து தன்னை அர்ப்பணித்தார். அதே தந்தைதான் மக்களை மீட்பதற்காக புதிய ஏற்பாட்டில் மகனாக வந்தார். தந்தை மகனாக மனு உரு எடுத்தார். அதே மகன்தான் இன்றைய வாழ்விலே தூய ஆவியாக நம்மோடு இருக்கின்றார். படைப்பில் பார்க்கிறோம், தந்தையோடு தூய ஆவியானவர், தந்தைக்குள் ஆண்டவர். அந்த தந்தை மகனாக, மனிதனாக மனு உரு எடுத்து வருகின்றார். அந்த மகன் தந்தையிடம் மன்றாடி தூய ஆவியை வழங்குகின்றார்.
நாம் ஒரு தந்தை பண்பை கொண்டிருக்க வேண்டும், ஒரு மகனின் மீட்பு பண்பை கொண்டிருக்க வேண்டும், ஒரு தூய ஆவியானவருடைய அந்த ஒரு வலுவான வலிமையை பெற்று அழகுற செயல்படக்கூடிய உண்மையோடு நடக்கக்கூடிய அருளை பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தந்தை, மகன், தூய ஆவியாரை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விதமாக இருக்கிறது. ஆகவே படைப்பிலும் ஆண்டவர் மூவர் கடவுள் ஒன்றாக இருந்தார்கள். பழைய ஏற்பாட்டிலே தந்தை என்ற பெயரிலே அவர் தன்னை அர்ப்பணித்து அந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தினார். மகன் என்ற அந்த சுதனாகிய இயேசு கிறிஸ்து தந்தையிலிருந்து புறப்பட்டு வந்தவர், தந்தையால் தரப்பட்டவர். அந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி அதன் வழியாக அகில உலக மக்களையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய நற்போதனைகளை தந்தார். இன்றும் அந்த தந்தை, அந்த மகன் தூய ஆவியாக நம்மிலே வாழ்கிறார். அதனால்தான் தூய ஆவியை நோக்கி செபிக்கின்றோம். இந்த தூய ஆவியானவர் நம்மோடு இருந்து வழி நடத்துகிறார். ஆகவே இந்த தூய ஆவியானவர் தந்தையாக இருக்கிறார், மகனாக இருக்கிறார். ஆகவே ஒரே கடவுள் மூவராக இருக்கிறார்கள். இதுதான் நமது நம்பிக்கை, இதுதான் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையாகவும் இருக்கிறது. அன்பானவர்களே, நம்முடைய அருமையான யோபு புத்தகத்திலே 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை படித்து பார்த்தோம் என்றால், கடவுளின் ஆழத்தை ஆராய்ந்து பார், அவரது முடிவை நீ காண்பாயோ. இந்த நிறை உண்மையை குறை மனிதனாகிய நம்மால் உணர முடியும், அனுபவிக்க முடியும். ஆனால் இது இப்படி அப்படி என முழுமையாக புரிந்து ஆராய முடியாது. ஆனால் தந்தையின் அன்பை இஸ்ராயேல் மக்கள் அனுபவித்தார்கள். மகனின் அன்பை, மீட்பை இஸ்ராயேல் மக்களும் நாமும் என்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தூய ஆவியானவரின் வழிகாட்டுதலை அகில உலகமும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தந்தை, மகன், தூய ஆவியானவர்கள் மூவரு கடவுளை ஆராதிக்கிறோம், அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம், ஒரே கடவுளாக இருக்கிறார்கள் என்பது நமது கத்தோலிக்க திரு அவை மற்றும் அனைத்து திரு அவைகளும் நமக்கு தரக்கூடிய உன்னதமான செய்தி உண்மையாக இருக்கிறது. இந்த உண்மையை நிக்கேயா சங்கம் 325 நடந்தது, ஏற்றுக்கொண்டது. மூவர் கடவுள் தொடக்கத்திலேயே ஏற்றுக்கொண்டது என்று பார்க்கிறோம். அதுபோல கான்ஸ்டன்டைனோபிள் நடந்த 381 நடந்த அந்த திருக்கூட்டத்திலும் மூவர் கடவுளை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். இதுதான் நமது நம்பிக்கை. தொடக்கத்திலிருந்தே இதுதான் நமது நம்பிக்கை. விவிலியம் தரக்கூடியதும் இந்த நம்பிக்கை தான். தம திருத்துவம் நமது அடிப்படை நம்பிக்கை. அதனால்தான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரே கடவுளை நம்புகிறேன் என்ற நம்பிக்கை அறிக்கையை நாம் வாயார சொல்லி அறிவித்து மகிழ்கின்றோம். விண்ணகத்தை மண்ணகத்தை படைத்த ஒரே ஆண்டவர் என்று நாம் அறிவிக்கின்றோம். அவரே இம்மண்ணகத்தில் அனைத்தையும் படைத்தார். அவரே அன்னை மரியாள் வழியாக மனிதனாக வந்தார். அவரே என்று நம்முடைய தூய ஆவியானவராக இருக்கிறார். இது எங்களது நம்பிக்கை என்று ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிக்கையிட வேண்டியது கடமையாக இருக்கிறது. நிறைய ஜபங்கள் நம்மிடையே இருக்கின்றன. அந்த ஜபங்களில் அடிப்படையான ஆழமான அருள் தரக்கூடிய ஜபம் என்னவென்று சொன்னால் அதுதான் நமது நம்பிக்கை அறிக்கை, விசுவாச பிரகடனம். அதில்தான் நாம் அத்தனையும் ஏற்றுக்கொள்கிறோம். தந்தை ஏற்றுக்கொள்கிறோம், மூவர் கடவுளை ஏற்றுக்கொள்கிறோம், அன்னை மரியாள் வழியாக மனிதனாக பிறந்ததை ஏற்றுக்கொள்கிறோம், தூய ஆவியாராக இருப்பதை ஏற்றுக்கொள்கிறோம், கத்தோலிக்க திரு அவையை ஏற்றுக்கொள்கிறோம், புனிதர்களின் சமூக உறவை ஏற்றுக்கொள்கிறோம், பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறோம், உயிர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என அத்தனை நமது நம்பிக்கையும் அழகுற தருவது அந்த நம்பிக்கை அறிக்கை. அந்த நம்பிக்கை அறிக்கையை சொல்லும் பொழுது உணர்ந்து புரிந்து செபித்தால் நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது வாய்ப்பு கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் நம்பிக்கை அறிக்கையை சொல்லுங்கள். ஜெபமாலையிலே நாம் நம்பிக்கை அறிக்கையை சொல்வோம். அதுபோல தனியாக ஜெபிக்கும் பொழுதும் நம்பிக்கை அறிக்கையை சொல்லி நாம் ஆண்டவரை புகழ்வோம். அதுதான் நமது சத்தியம், அதுதான் நமது நம்பிக்கை, அதுதான் அருள் நமக்கு தருவதாக இருக்கிறது. ஆகவே இதன் உண்மையை நாம் அனுபவிக்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும். ஆழமான அர்த்தத்தோடு புரிந்து இதுதான் என்று சொல்லி தீர்மானிக்க முடியாது. இது நம்பிக்கையின் மறைபொருள். நம்பிக்கை அறிக்கை நம்பிக்கையின் மறைபொருள். நற்கருணை வடிவிலே ஆண்டவர் வருகிறார், நம்பிக்கையின் மறைபொருள்.
அன்பானவர்களே, இந்த நம்பிக்கை நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை நமது சமூக வாழ்விலே இருக்க வேண்டும். தமத்திருத்துவ திருவிழாவை கொண்டாடுகிறோம் என்றால் நான் நினைத்து பார்ப்பேன், இந்த தமத்திருத்துவம் சுட்டி காட்டக்கூடியது மூன்று பண்புகள். ஒன்று, அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். தந்தை, மகன், தூய ஆவியானவர் இணைந்திருக்கின்றார்கள். குடும்பத்தில், சமூகத்தில் நாம் இணைந்திருந்தால் நாமும் தமத்திருத்துவ பண்பை கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, அவர்களுக்குள் நீ நான் போட்டி இல்லை. அவர்கள் கீழ்ப்படிதலோடு தந்தைக்கு மகன் கீழ்ப்படுகிறார், மகனுக்கு தூய ஆவியானவர் கீழ்ப்படுகின்றார். இந்த கீழ்ப்படிதல் பண்பு அந்த மூவரிடம் இருக்கிறது. மூவரும் இணைந்து கீழ்ப்படிதலோடு புரிந்து செயல்படுகிறார். நமது வாழ்விலும் குடும்பத்திலும் சமூகத்திலும் இப்படிப்பட்ட பொது எண்ணத்தோடு கீழ்ப்படிதல் பண்பு தந்தைக்கு, மகனுக்கு, பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு, நல்லவர்களுக்கு, பொது நலனுக்கு கீழ்ப்படிந்தோம் என்று சொன்னால் அது பேரானந்தம் என்பதை தம திருத்துவத்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் தம திருத்துவத்தின் தந்தை, மகன், தூய ஆவியானவரின் இலக்கு மனித மீட்பே, மக்களின் மீட்புதான். மக்கள் மகிழ்வோடு வாழ வேண்டும் என்ற ஒரே நலன்தான். நம்மிடமும் எல்லோரும் நல்லா இருக்கட்டுமே, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டுமே, மன்னித்து வாழ்வோமே, அன்பாயிருப்போமே என்ற எண்ணம் வந்தது என்றால் இந்த தமத்திருத்துவத்தை அனுபவிக்கிறோம் வாழ்வில் என்பது உண்மை. செயல்படுத்துவோமா? இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி. ஆமென்.